குருவே சரணம். நான் விநாயகர் சதுர்த்தி கூட வீடியோ போட முடியலன்னு நிறைய பக்தர்கள் கேட்டிருந்தாங்க. ஐயா நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வீடியோ போட முடியலன்னு. நான் விநாயகர் சதுர்த்தி பார்த்துருந்தா மக்களுடைய உடல்நிலையை யார் பார்ப்பது? அதனால் அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே நாங்கள் வந்து மூலிகை எடுக்கிறதுக்காக இப்போ 2 நாளாக அலைஞ்சிட்ருக்கோம். அதாவது காட்டுக்குள் விளையக்கூடிய மூலிகைக்கு வந்து சக்திகள் அதிகம். காட்டுக்குள்ளே பாருங்கள், நம்மளுக்கு குப்பை மேனிலாம் கிடச்சிருக்கு. எல்லா மூலிகைகளும் எடுக்கிறோம், எடுக்கிறத காட்டுறோம் பாருங்கள். குருவே சரணம். எல்லாமே எடுக்கிறாரு ஐயா. இது வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே காட்டுங்க ஐயா, காட்டுக்குள்ளே வர்ற குப்பை மேனி எப்படி இருக்குது பாருங்கள், அதுக்கு எனர்ஜி. இது போல் பல ஆயிரம் வகையான மூலிகைகளை நம்ம எடுத்து உலக மக்களுக்கு பஞ்சபூதம் மூலிகை தைலம், அப்புறம் எழுத்தாணி பூண்டும் பாருங்கள் எப்படி எடுக்கிறாரு பாருங்கள். எழுத்தாணி பூண்டையும் எடுக்கிறாரு ஐயா. எல்லா மூலிகைகளும் கிடைக்கிது. குருவே சரணம். எல்லாம் அடர்ந்த காடு தான். எப்பேற்பட்டதையும் அடர்ந்த காட்டுக்குள்ளே மலைக்காட்டுக்குள்ளேருந்து எடுத்து நம்ம மூலிகைகளை தயார் பண்ணும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான விருந்துகளை மக்களுக்கு தருகிறது. அனைவரும் வாங்குவீர் நம்மளுடைய பஞ்சபூதம் மூலிகை தைலம். அனைத்து விதமான தோல் சம்பந்தமான நோய்களும் போயிடும். மூட்டு வலி, முடக்குவாதம், பக்கவாதம், சதைப்பிடிப்பு, தசை நாறு, எலும்பு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம், அனைத்து விதமான நோயும் ஓடி போகிறோம். குருவே சரணம்.